இந்த வீடியோல வந்து இந்த கோழிக்கு வந்து இன்ஜெக்ஷன் பண்ண போறேன். என்ன இன்ஜெக்ஷன்னா ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன். இப்போ வந்து கோழி பண்ணையில நம்ம கிளிமூக்கு கோழி வளர்க்கும் போது அதுக்கு அடிக்கடி காய்ச்சல் வரும், சளி வரும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் பாத்தீங்களா. அப்போதைக்கு இப்ப இந்த குஞ்சுகளுக்கு இந்த பிரச்சனை கிடையாது. ஒரு முன்னெச்சரிக்கையாக தான் நான் போட போறேன். அப்படி வந்துச்சுனாலும் இந்த இன்ஜெக்ஷன் போடலாம். இது என்ன இன்ஜெக்ஷன்னா ஆக்சி டெட்ராசைக்ளின் இன்ஜெக்ஷன். ஸோ இது கடைகளில் மெடிக்கல்ல கிடைக்கும். ஸோ இதை நீங்க வாங்கி கோழிகளுக்கு யூஸ் பண்ணா கோழிகளுக்கு இறப்பு ஏற்படாது. இது ஒரு ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன். நோய் வந்தாலும் போடலாம், நோய் வர்றதுக்கு முன்னாடியே போடலாம். நீங்க வந்து கிளிமூக்கு கோழி வளர்த்தீங்கன்னா, நான் சொல்றது நாட்டுக்கோழி இல்லைங்க, கிளிமூக்கு கோழி வளர்த்தீங்கன்னா சரிங்களா, இந்த இன்ஜெக்ஷன் வந்து ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னா கிளிமூக்கு கோழி மேக்சிமம் அழகுக்கு தான் வளர்க்குறாங்க. ஸோ அப்படி வளர்க்குறவங்க வந்து இதை வந்து சோப் பர்பஸ் வளர்க்குறவங்களுக்கு ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சளி பிடிக்காது. இப்போ இன்ஜெக்ஷன் எப்படி போடுறவங்க காட்டுறேன் பாருங்க. சளி காய்ச்சல் எல்லாத்துக்குமே ஜூம் பண்ண வேணாம், ஒரு அளவா பண்ணணும். சரிங்க, உங்க நெஞ்சு போய் சதை இருக்கு பாத்தீங்களா, இந்த சதையில எதுவும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு 0.3, சின்ன சிக்ஸ்னா 0.2 0.3 போதுங்க அளவு. இது வந்து 3 ml சிரிஞ்சுங்க. 3 ml சிரிஞ்சுல வந்து 0.2 ml 0.3 ml போட்டிருக்கேன். பெரிய சிரிஞ்சுனா 1 ml வரைக்கும் போடலாம். 0.5 to 1 ml வரைக்கும் போடலாம். கோழி ஒரு 1.5 கிலோ 1 கிலோனா 0.5 போடலாம். வச்சுக்கோங்க. 3 கிலோ 4 கிலோ இருந்தா 1 ml வரைக்கும் போடலாம், எந்த பிரச்சனையும் வராது. நீங்க எடுத்தோடனே 0.5 போட்டு பாருங்க. ஒர்க் ஆச்சுன்னா விட்டுருங்க, ஒர்க் ஆகலைன்னா மட்டும் நீங்க இந்த மாதிரி போடுங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம். இப்ப இந்த சிக்குக்கு வந்து எதுக்கு போட்டிருக்கேன்னா, இப்ப 2-3 குஞ்சுகள்லாம் சண்டை போட ஆரம்பிச்சிருச்சு. அதனால இந்த கழுத்துல துணி கட்டிட்டு இருக்கேன். கழுத்துல துணி கட்டினா இதுக்கப்புறம் சண்டை போடாது. ஏற்கனவே சண்டை போட்ட குஞ்சுகளுக்கு ஒரு சில குஞ்சுகளுக்கு ஒரு மாதிரி அடிபட்டு இருக்கும், காயங்கள்லாம் சீக்கிரம் ஆறணும், அந்த மாதிரி பர்பஸ் போட்டிருக்கேன். இது என்னென்ன பர்பஸ்க்கு இந்த ஆக்சிடெட்ராசைக்ளின் இன்ஜெக்ஷன் போடலாம்னா, நீங்க கோழிகளுக்கு சளி, காய்ச்சல், வெள்ளை கழிச்சல், சரிங்களா, சுணங்கி இருக்குது, சரி, புண்ணு, அதான் காயம் ஏற்பட்டுச்சுன்னா ஆறுறதுக்கு இது மாதிரி ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன், ஒரு ஆன்டிபயோட்டிக் மருந்து, இந்த மாதிரி அனைத்து விதமான நோய்களுக்கு நல்லாவே தீர்வு கொடுக்கும். சீக்கிரமா டெவலப் ஆகி ரெடி ஆகும். ஸோ இதை கொடுத்துட்டு இருக்கும்போது கூடவே வைமிராலு, சத்து டானிக், புரோட்டீன் டானிக்லாம் கொடுத்தீங்கன்னா சீக்கிரமா உங்க கோழி வந்து ரெடி ஆயிடும். நன்றி, வணக்கம்.